ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான டேஸ்டான எல்லாருடைய ரொம்ப ஃபேவரட்டான முட்டை பொரியல் ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே பொதுவாக முட்டை பொரியல் செய்வாங்க. ஆனால் நான் இப்போ ஒரு பொருள் இதோட சேர்த்து செஞ்சுருக்கேன். அது மாதிரி செஞ்சிங்கனாக்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட்டு, நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனவுடனே கடுகு, வெள்ளை உளுந்து ரெண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். இது ரெண்டும் கலந்தே வச்சுருக்கிறதுனால நான் அது போல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் கடுகு சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 200 கிராம் வெங்காயம், பெரிய வெங்காயம் இது போல் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடிசாக கட் பண்ணல, மீடியமான சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்காக வேண்டி நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். இந்த முட்டைக்கு தேவையான அளவே நான் சால்ட்டு சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும், ரொம்ப கருப்பாலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப பொடிசாக வெங்காயம் கட் பண்ணிங்கன்னா அது வந்து டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இது போல் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து 2 பச்சை மிளகாய் இதை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதுவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது போட்டாக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிட வேணாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நான் இது கூட சோம்பு தூள் சேர்க்க போகிறேன். சோம்பு வந்து நான் அம்மியில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சிட்டு, ரொம்ப நைஸாக அரைக்க முடியாது, இது போல் கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த சோம்பு தூளை நீங்கள் ஒரு டைம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். நம்ம முட்டையோட வாசம் கொஞ்சம் கூட இருக்காது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஆயில்லையே மசாலா பொருளோட வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். முட்டை பொரியல் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போலவே நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இப்போ நான் வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன். நான் வந்து 200 கிராம் வெங்காயம் சேர்த்துருந்தேன். அதுக்கு வந்து 4 முட்டை எடுத்திருந்தேன். 4 முட்டை வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம 4 முட்டையும் நல்லா உடச்சி ஊற்றிடலாம்.
இது ரொம்ப சூப்பரான ரெசிபி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பசங்க ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறவங்க சாப்பாட்டுக்கு என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது 2 முட்டை இருந்தால் போதும். இது போல் சூப்பரான முட்டை பொரியல் ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த முட்டைக்கு தேவையான அளவு சால்ட்டு, நம்ம ஏற்கனவே சால்ட்டு சேர்த்துருக்கோம், அதனால் இதுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ உடனே கலந்து விட்டுறாமல் ஒரு 50 செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கலந்து விடலாம். உங்களுக்கு ரொம்ப தூள் மாதிரி வேணும்னா நல்லா கலந்து விட்டுடலாம். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக எடுக்க போகிறேன். எங்களுக்கு வந்து பெரிய பெரிய பீஸாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக நான் வந்து செய்ய போகிறேன். அதனால் நல்லா கலந்து விடாமல் சும்மா லைட்டாக கலந்து விட்டுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் கொஞ்சம் பெரிய சைஸாக முட்டை பொரியல் வேணுங்கிறதுனால அது மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டு இது போல் கடைசியாக மல்லித்தழை இது போல் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதுவும் சேர்த்துட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான கலர்ஃபுல்லான முட்டை பொரியல் ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருக்கும். இது போல் முட்டை பொரியல் பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து தனியாக கடித்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த முட்டை ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதை ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. முட்டை சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் சோம்பு தூள் சேர்த்துருக்கிறதுனால முட்டையோட ஸ்மெல்லு கொஞ்சம் கூட இருக்காது. அதனால் நீங்கள் பயப்படாமல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நான் எடுத்து காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.